ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் கோஃப்தா தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி நம்ம சிக்கனில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைனா சிக்கன் கிரேவி இந்த மாதிரி தான் சைட் டிஷ்லாம் பண்ணுவோம். அதே அதை விட டிஃப்ரெண்ட்டாக சிக்கனில் இந்த மாதிரி சிக்கன் கோஃப்தா பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து எல்லா குழம்புக்குமே நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத நான் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து மிக்சியில் ஒரு அரை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸான பதத்துக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அதோட தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தேங்காய், அதாவது அரை முடியில் கா முடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு பொட்டுக்கடலை, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு கம்மியான அளவு சிக்கனே இருந்தாலே போதும், ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா சைடும் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட வந்து முட்டை முட்டை வந்து எதுக்காண்டி சேர்க்கணும்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் நம்மளோட சிக்கன் கோஃப்தா. முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். அதனால் நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. மிக்ஸில் அரைக்கும் போது நீங்கள் தண்ணி கம்மியாக சேர்த்தே அடிங்க. இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு இருந்தால் தான் கரெக்டாக வரும். இப்போ தவா வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி தட்டி தட்டி எண்ணெய் கொஞ்சம் கையில் தடவிட்டு இந்த அளவுக்கு தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தால் நல்லா நம்மளுக்கு வந்து வறுத்து வரும், வெந்து வரும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து இந்த சைடும் அந்த சைடும் லோ ஃப்ளேமில் அஞ்சு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும். ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கோஃப்தா ரெடி. உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.
பாருங்கள், எண்ணெயில் எப்படி நல்லா பொரியுதுன்னு. லோ ஃப்ளேமில் இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வெந்து வரும். எண்ணெய் வந்து அவ்வளோக்கா குடிக்காது. நம்ம ஊற்றுற எண்ணெயிலே வந்து நம்ம எடுத்துடலாம். அவ்வளோக்கா எண்ணெயெல்லாம் எடுக்காது இது. அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட தான். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரோ ஆகிற அளவுக்கு வேக வைங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் குஃப்தா ரெடி. உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, அஸ்ஸலாமு அலைக்கும்.